முருகப்பெருமான் சமிக்கை காட்டுறாரு. உன்னோட ஆட்டத்துக்கு முடிவுரை எழுத போறேன், ஓவரா ஆடாதடா அப்படின்னு முருகப்பெருமானே டைரக்டா சொல்றாரு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு உயிர் பயத்தை காட்டிட்டாரு முருகப்பெருமான். திண்டுக்கல் மாவட்டத்துல கட்சி நிகழ்ச்சின்றத பேர்ல பொதுமக்கள் கிட்ட பொய் பரப்புரை பண்ணிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மதுரை ஏர்போர்ட்டுக்கு போறாரு. மதுரை ஏர்போர்ட்டுக்கு போற வழியில திருப்பரங்குன்றம் பார்டர் டச் ஆன உடனே அவரோட கார் டயர் வெடிக்குது. அவரோட கார் டயர் எங்க வேணாலும் வெடிச்சிருக்கலாமே, இப்ப திண்டுக்கல்ல வெடிச்சிருக்கலாம், போற வழியில எங்க வேணாலும் வெடிச்சிருக்கலாம். ஆனா கரெக்டா திருப்பரங்குன்றம் பார்டர் டச் ஆகும் பொழுது அவருடைய டயர் வெடிக்குதுன்னா என்ன அர்த்தம்? முருகப்பெருமான் சமிக்கை காட்டுறாரு. உன்னோட ஆட்டத்துக்கு முடிவுரை எழுத போறேன், ஓவரா ஆடாதடா அப்படின்னு முருகப்பெருமானே டைரக்டா சொல்றாரு. ஏன்னா திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலை எந்த அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய திமுக அரசாங்கத்தை சேர்ந்தவங்க இழிவுபடுத்துனாங்க. அதுலயும் ஒரு படி மேல போய் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி ஆணவத்தின் உச்சத்துல முருகப்பெருமானோட கோயிலை சுடுகாட்டோட ஒப்பீடு பண்ணாரு. திமுக இருக்கக்கூடிய கனிமொழி அக்கா அத மயில் கல்லுன்றாங்க, எத்தனையோ பேரு வேற வேற தூணுன்றாங்க. இங்க இருக்கக்கூடிய திமுக அரசாங்கத்துடைய வழக்கறிஞர் அந்த ஆட்டத்தெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரணும்னா முருகப்பெருமான் இதை பண்ணிருக்காருன்னு நானும் நம்புறேன். முருகப்பெருமானுடைய பக்தர்கள் எல்லாருமே நம்புறாங்க. இப்ப முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியில தைரியமா இருக்கிற மாதிரி நடிக்கலாம், வெளியில எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாத மாதிரி நடிக்கலாம். ஆனா முதலமைச்சருடைய மனைவி துர்கா ஸ்டாலின் இனிமே எல்லா கோவிலுக்கும் போவாங்க, எல்லா மந்திரவாதியும் கூப்பிட்டு மந்திரம் பண்ணுவாங்க, சேகர் பாபா துணைக்க கூட்டிக்கிட்டு எல்லா கோவிலுக்கு போய் பரிகாரம் பண்ணுவாங்க. என் புருஷனை எப்படியாவது காப்பாத்திரு முருகா, என் புருஷனுக்கு அறிவில்லை முருகா, அதனாலதான் பைத்தியக்காரத்தனமா பண்ணிட்டாரு. அதுலயும் ஒரு படி மேல போய் என்னோட மகன் சின்ன தத்தி உதயநிதிக்கு சுத்தமா அறிவுனே அவனுக்கு என்னன்னே தெரியாது, அவனையும் மன்னிச்சிரு முருகா அப்படின்னு துர்கா ஸ்டாலின் பயணம் போறாங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்க. இப்பவும் கேட்கிற முதலமைச்சருடைய கார் எவ்வளவு கோடி ரூபாய் மதிப்புடையது, அப்படிப்பட்ட காருக்கு எத்தனை செக்யூரிட்டிஸ் இருப்பாங்க? அவரான சாதாரண மனிதரா உங்களை மாதிரி என்ன மாதிரி? அவர் முதலமைச்சர்ன்ற போது எத்தனை செக்யூரிட்டி புரோட்டோகால்ஸ் இருக்கும், எத்தனை பேர் அந்த காரோடைய டயரை செக் பண்ணிருப்பாங்க. அந்த காரோடைய டயர் கரெக்டா திருப்பரங்குன்ற பார டச் ஆகும் போது வெடிக்குது. இதுல இருந்தே தெரியுது 2026ல இந்த கேடு கட்ட திமுக அரசாங்கத்திற்கு முருகப்பெருமான் முடிவுரை எழுதுவாரு. திருப்பரங்குன்றம் கோவில தீபத்தூண்ல தீபம் ஏற்றப்படும், திமுகவுக்கு முடிவுரை எழுதப்படும்.